நம்முடைய அனைவருடைய வாழ்விலுமே புதுமைகள் நடக்க, அற்புதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிலே ஒரு நிபந்தனையும் இருக்கிறது. அந்த நிபந்தனையை நாம் பூர்த்தி செய்தால் போதும், நம் வாழ்விலே அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன நிபந்தனை? நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் போதும், எல்லாமே நடக்கும். நம்பினோருக்கு எல்லாமே நிகழும். ஒரு புதுமை நடக்க வேண்டுமென்றால் இரண்டு காரியங்கள் அவசியமாகிறது. ஒன்று, புதுமை செய்பவருடைய ஆற்றல். இன்னொன்று, புதுமை பெறுபவருடைய நம்பிக்கை. இந்த இரண்டும் இருந்தால் நிச்சயமாக அங்கே புதுமை நடக்கும். இந்த இரண்டிலே ஏதாவது ஒன்று குறைவுபட்டாலும் அங்கே புதுமை நடக்க வாய்ப்பு இல்லை. நம் ஆண்டவர் இயேசுவிடம் புதுமை செய்கிற ஆற்றல் நிறைய இருக்கிறது. நமது பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதரிடம் புதுமை செய்கிற ஆற்றல் நிறைய இருக்கிறது. நம்மிடம் நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்.